திருச்சியில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன், கூட்டணி கட்சியில் இருப்பவர்களில் யார் அமைச்சர், யார் எம்.பி. என்பது கூட தெரியாமல் உளறினார்.
ஸோ இந்த சிட்டி நம்ம ஸ்மார்ட் சிட்டி ஆகிறப்போ மினிஸ்டராக இருந்தாலும் டாக்டராக இருக்கும்போது ரெண்டு வேலைக்கு ஸ்மார்ட் சிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம இங்கே வரும். அப்போ ஒரு மினிஸ்டராக இருக்கிற அந்த பவரும் ஒரு டாக்டராக இருக்க ஒரு அஃபெக்ஷனோட இந்த பீப்புளை பார்க்குறப்போ
என்னப்பா இது?
ஆங்கிள்லையும் முன்னேற ஆகும்னு நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே, இவனுங்கெல்லாம் எப்படி வேலை செய்ய போறானுங்க?
மோடிஜிக்கு வந்து நீங்க கண்டினியூஸா ஒரு வாய்ப்பு கொடுங்க. 5 வருஷம் கொடுத்துட்டு இன்னொரு 5 வருஷம் கண்டினியூட்டி இருந்தாதான் நம்ம எப்பயும் சாதிக்க முடியும்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
நம்ம ஒரு கணக்கு போடலாம், 1 + 2 + 3ன்னு போட்டு ஒரு 6ன்னு வரலாம். அவர் 3 + 2 போட்டு 1, கடைசியில கணக்கு ஆன்சர் என்னமோ அதான்.
நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்.
ஆனா கண்டிப்பா மக்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பா அவர் செய்வாருன்னு நான் நம்புறேன்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
அதனாலதான் இங்க நம்ம வளர்மதி அம்மாவும் இங்க ஒரு எம்பியா இருக்காங்க, எம்பியா இருக்காங்க, மினிஸ்டரா இருக்காங்க.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது.
அதனால நீங்க எல்லாம் திங்க் பண்ணி நீங்க இதை யோசிச்சு நீங்க செயல் பண்ண.
உன்னை புள்ளைய பெத்ததுக்கு நான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்டா.
உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்.
சொல்லாத, செய்.